கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்தில் நடைபெற்ற தொல் எழுத்து பயிற்சி முகாம் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு பழங்கால எழுத்துக்களை பற்றி தெரிந்து கொண்டனர். இந்த 2 நாள் பயிற்சி தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என மாணவிகள் பேட்டி. கிருஷ்ணகிரியில் அருங்காட்சியகத்தில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட தொல் எழுத்து பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியகம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட புத்தக பேரவையும் இணைந்து 2 நாட்கள் நடத்திய இந்த பயிற்சி வகுப்பில் மனிதனின் தோற்றம், கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய கல்லாயுதங்கள், அதன் பின்னர் தோன்றிய வரி வடிவம், எழுத்து தோன்றியதன் வரலாறு, மலர்ச்சி அடைந்த எழுத்து வடிவங்கள் மற்றும் இந்தியாவில் பானை ஓடுகளில் குறியீடுகள், கல்வெட்டை படியெடுத்தல் மற்றும் அதன் எழுத்துக்களை வாசித்தல் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் சிவகுமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த பயிற்சி வகுப்பில் தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் பயிற்சி பெற்றனர். மாணவர்களுக்கு ஓய்வு பெற்ற காப்பாட்சியர் கோவிந்தராஜ் பயிற்சி அளித்தார். இதுகுறித்து பயிற்சி பெற்ற மாணவிகள் கூறுகையில், 2 நாட்கள் நடைபெற்ற இந்த பயிற்சியில் நாங்கள் திருப்பத்தூரில் இருந்து கலந்து கொண்டோம். இந்த பயிற்சி எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று மாணவிகள் மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டனர்.
ம், சரி.
வணக்கம். நாங்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாச்சம்பள்ளி, திருப்பத்தூர் மாவட்டத்தில் புதிதாக தொடங்கப்பட்ட கல்லூரியிலிருந்து 13 நபர்கள் வந்திருக்கோம். நாங்கள் இளங்கலை தமிழ், இளங்கலை இளம் அறிவியல், தாவரவியல் துறை, அப்புறம் கணினி அறிவியல் துறையிலிருந்து மாணவர்கள் வந்திருக்கோம். இங்கே அரசு அருங்காட்சியகம் கிருஷ்ணகிரியும் புத்தக பேரவையும் இணைந்து நடத்தும் இந்த தொல்லெழுத்து பயிற்சி மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கிறது. நாங்கள் தொல் எழுத்துக்கள் எந்த மாதிரி வரி வடிவத்தில் இருந்தது கூட என்று அறியாத மாணவர்கள் தான். அதை அடிப்படையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டு இன்று ஒரு கல்வெட்டை படிக்கும் அளவிற்கு உயர்ந்து நிற்கிறோம் என்றால் அதற்கு இந்த பயிற்சி மிகவும் உறுதுணையாக இருந்தது. இந்த 2 நாள் பயிற்சி மிகவுமே பயனுள்ளதாக இருந்தது. இதற்கு எங்கள் கல்லூரி சார்பாகவும் எங்களை தயார் செய்து அனுப்பி வைத்த எங்கள் முதல்வர் சார்பாகவும் பேராசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றி.